வாயை முறி வாயை முறின்னு வாயை பொத்தி புத்தி அந்த நேரத்தை பூரா அந்த நெகத்தை வச்சு கீறி வாய் ஓரா இதாயிப்போச்சு ஓவரா கத்துனால தொண்டைய புடிச்சது நெம்பு நெம்பிட்டேன் இப்ப வலிக்குது இது வலிக்கு தாளை வச்சு லாக் பண்ணல முட்டி லாக் ஆயிருச்சு யாருக்கு அவளுக்கு தேவை நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா காயங்கள் வேற உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு வாய்வு ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்

காயங்கள் பேச பேசக்கூடாது அவங்கள பத்தி இதுல அவங்களைதான் இது பண்ணணும் நான் சொல்லவே இல்ல கூட்டிட்டு போங்க இருக்க இருக்க வைங்க அவன் பெரிய பையன் அவன் பாத்துக்கோ சின்னவனுக்கு வந்து அவங்க போன டக்குன்னு இதாகுது அவன் அவன் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கூட போங்க கூட்டிட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை இப்போ ஏன் வந்து அப்படியே டாப்பிக்கை மாற்றுறா நீயும் டாப்பிக்கை மாற்றிட்டு பேசாதேனே நீ அது தப்பு நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சத்தம் போட்டுட்டேன் இப்ப ஒரு நாலு நாள் கழிச்சு வராங்க போல ரெண்டு நாள் கழிச்சு வராங்க போல எதுக்கு போய் ஒரு ஒரு வாரம் செய்வா செய்வா செய்யக்கூடிய ஆள் தானே புதுசாவா செய்யறா எங்க வீட்டுல பேசக்கூடாது வைக்க கூடாது வாங்க கூடாதுன்னு இவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோ நீ இந்த மாதிரி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க இங்க வராதுங்க இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடுற அவங்கள்ட்ட எல்லாம் அவங்கள்ட்ட நேராவே பேசு இல்லாத நேரத்துல வந்து வந்து எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேளு நீங்க எல்லாம் என்னத்த சொல்ற என்ன எனக்கு அப்படியே காலையெல்லாம் வந்துச்சு வாய்ஸ் நோட் போட்டு விட்டேன் பாத்தியா கேட்டியா அதுதான் அதத்தான் போறேன் சொ தங்கச்சி போற எதையைப்பேன் தங்கச்சி தங்கச்சி போல போறேன் அப்புறம் அவளே சொன்னா ஆமா அந்த இந்த சொத்துக்கா தான் நாங்க உட்கார்ந்து விட்டு கொம்பாரு இது பண்ணி விட்டு பாரு அப்படி பின்னா அதுக்கப்புறம் நீங்க இங்க சொன்னீங்க இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்குனாக்கா கம்மியா போடணும் இது எதிர்ப்பு போல போடுறீங்கமா கம்மியா போடுமா அடுத்து பாத்துக்கணும் நீங்க தானே சொன்னீங்க அதை அப்படி தாண்டி சொன்னேன் இப்ப அதுதாண்டி சொல்ற நினைச்சு பேசுவீங்க அப்படி தானே சொல்ற இருடி ஓ அமௌன்ல என் தங்கச்சிக்கு இருக்க சுத்தப்புறம் இனிமே என் தங்கச்சிக்கு தான் எனக்கு ஒரு பைசா தேவையடி அப்ப இது வாங்கினா உன் தலையில ஆச்சு சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி ஓடிட்டான் என்ன ஒரு ஏன் தலையில இருக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க பண்றீங்க ஆமா நீ நம்ப மாட்டேங்கிற இல்ல இந்த உன் தலையில அடி சத்தியம் பண்றேன் நான் அவ தலையில அடி சத்தியம் பண்ணிட்டேன் இது என்ன எதுக்கு கொண்டு வரா இந்த பஞ்சாயத்துல அப்பா அப்பயே கேட்டேன் நைசா புரியா அவர் மாமா நம்பர் தான் கொஞ்சம் கொடு அவன் டிரைவர் ஏதோ மாத்தி எதோ சொல்லிட்டான் போல தப்பா என்ன நினைக்க போறாங்க அப்படி கொடுத்துரு நான் வந்து எதார்த்தமா சொன்னேன் இந்த மாதிரி பேசும்போது அவன் தான் சொன்னேன் சென்னைக்கு ஏன் வரலையா இல்லையா டிரைவர் கேட்டேன் இல்ல டிரைவர் கேட்டவனே அப்ப யாருங்க வாங்கி கொடுத்ததுன்னு கேட்டது தெரியாது நான் சொல்லல அவர்ட்ட எங்க மாமா தான் ஆறு இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கி குடுத்துருக்காரு பரவாயில்ல நான் சொல்லல அவர்ட்ட எதுவும் தப்பா அனுசிக்க போறாங்கம்மா அவர் நம்பர் மட்டும் கூட நான் பேசிக்கிறேன் அப்படின் இப்ப எதுக்கு இந்த டாபிக் தேவையில்லாம் உள்ள வருது இல்லமா இல்லமா அவங்க இதா இன்னைக்கு இது தப்பா நினைச்சுக்க போறாங்களமா அது அதுக்கு தம் அதுக்கு வந்து அது காமன் ஐட்டா ம் ஏன் சொன்னா ஆமா நான் சொன்னேன் இல்ல இல்ல இன்ன சொல்லலன்றது தெரியணுமா எனக்கு அப்பதான் ஒரு பயம் இருக்கும் இந்த நம்பர் வேற கேடிட்டு இருக்க அப்பன்றது விட்டு தெரியணும் தெரிஞ்சாதான் 60 லட்சம் 70 லட்சம் போட்டு வாங்கி குடுத்துறேன் நான் சொல்லலாம் நினைக்கிறேன் அது வேற மாதிரி ஆயிடுச்சு என்ன ஒன்னு

அவன்ஜி அப்படியே பாத்துக்கேன் சும்மா அப்பா விளையாடுகிட்டு வா வந்து விளையாடுறப்ப ஏய் கத்தாத வாயை முடு அப்படின்றாங்க அம்மா ஏ வாய மூடு நீத்துக்கிட்டே இருக்க வாய முடுற இல்லப்பா அம்மா வந்து இதா பேசுறப்பா அவர் இருத்தா இருப்பா நான் பேசிக்கிறேன் பேசிக்கிறேன்பான்றா அவன் கிட்ட எப்ப எப்பாத்தான் அப்படின்னு போகுது அது அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல போன் அடிச்சு பேச வச்சேன் அதை சொன்னா அதையும் சொன்னா அதான் எங்க அப்பா அது சொல்லிக்கிட்டுதான் இருக்காரு வேணா வேணா நான் தான் சரி இல்லப்பா இல்ல வாழ்த்தப்பா அப்படின்னு இவன் அடிக்கடி சொல்லுவான் போலமா வேணாத்தா வேணாத்தான் கூப்பிட்டே இருப்பான் போலாம கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் தொலை அதை தான் சொல்லி கூட்டிட்டு போய் வைக்க வேண்டியதான் வேணா தான் வேணாது ஏன் அப்பா நீ மட்டும் சொல்ற ஏத்தி ஏத்தி ஏத்திடுறாரு இப்ப தெரியுது அவங்க அப்பாவை பிடிக்காது எனக்கு இப்படி நல்ல மாதிரி பேசுறேன் அந்த பக்கம் போய் வேணா தான் வேணாத்தான்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாரு நல்லா போய் தெரியும் அதனால உங்க அப்பாவை டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கேன் தேவலாமே உள்ள விடாம தேவலாமே அவங்க அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்ற இப்ப தெரியுதா அவங்க அப்பா சொல்றாரு உங்க அப்பா சொல்றது இதே இதேதான் சொல்றா அதனாலதான் நான் அவர் இது கிடையாது விட்டுற கிடையாது அப்படின்னு

அப்புறம் அப்புறம் எப்படி துமரியன் இப்படி பேசுற அப்புறம் அப்ப பேசுறேன் அதைத்தான் சொன்னேன் இவ்வளோ பேசுறேன் பேசுனா அப்படித்தான் அது மாப்பி தேவையில்லாம் பேசாத பேசாத நீ வாயை மூடு இல்லனா இப்படி நல்லா பேசணும் பேச கூடாது ஏன் அப்படி சொன்னானாம் நீ நீ என்ன சொன்னா எங்களுக்கு கட் பண்ணிட்டே இல்ல கட் பண்ணி வச்ச உடனே என்ன சொன்னா அவங்க கிட்ட பேச கூட நீ என்னடி சொல்றது நான் நல்லா தெரிஞ்சுக்க இல்ல இந்த விஷயத்தை پورا இந்த விஷயத்தை پورا வீட்டு விஷயத்தை پورا எதுக்கு நீங்க சொல்றீங்க அவங்க கிட்ட சொன்னீங்க வீட்டு விஷயத்தை பத்தி எதுக்கு சொல்றீங்க வீட்டு விஷயத்தை பத்தி எங்க அப்பா அம்மா கிட்ட தான் நீ சொல்ல முடியும் வீட்டு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்க அவங்க அந்த வீட்டுக்கு பெரியவங்க அவங்க கிட்ட தான் நான் சொல்ல முடியும் புரியுதா ஒண்ணே அப்ப வந்து அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீதானே பேசு அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேசுனேன் எங்க அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொன்னேன் அன்னைக்கு போன் அடிச்சு இந்த மாதிரி கேக்குறாரு பத்து போன் கேட்கறாரு நீதானே சொன்னேன் எங்க அப்பாட்ட அப்புறம் என்ன அப்பா மட்டும் மாமனா தேவைப்படுது உனக்கு அப்படின்னு